இந்த அடிப்படை அலகு முறையான இணைப்பின் மூலம் பிற வழி அலகுகளை பெற முடியும். SI அலகு முறையில் 7 அடிப்படை அலகுகள் உள்ளன. fundamental units அவை அடிமான அலகுகள், பேஸ் பேட்ஸ் யூனிட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவை 7 அடிப்படை அளவுகளும் அவற்றின் அலகுகளும். முதலாவதாக நீளம், இதன் அலகு மீட்டர், குறியீடு எம். இதை ஸ்மால் லெட்டரில் தான் குறிக்கணும், சிறிய எழுத்தில், ஆங்கில சிறிய எழுத்தில். நீளத்தின் அலகு மீட்டர், இதன் குறியீடு எம். நிறை, நிறையின் அலகு கிலோகிராம், இதன் குறியீடு கேஜ். காலம், காலத்தின் அலகு வினாடி, இதன் குறியீடு எஸ். வெப்பநிலையின் அலகு கெல்வின், குறியீடு கேபிட்டல் கே. ஆம்பியர், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், இதன் குறியீடு கேபிட்டல் ஏ. ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா, இதன் குறியீடு சிடி, ஸ்மால் லெட்டர்ஸ். இறுதியாக ஏழாவதாக பொருளின் அளவு mole, small letter MOL, mole. இந்த 7 அடிப்படை அலகுகளின் துணைகளை கொண்டு பிற வழி அளவுகளின் அலகுகளை கூறலாம் நாம். அடிப்படை அலகுகள் நீளம் இரு புள்ளிகளுக்கிடையேயான தொலைவை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. இது இடைப்பட்ட தொலைவு நீளம். நீளத்தின் SI அலகு மீட்டர். ஒளியானது ஒரு வருடத்தில், ஒரு வினாடியில், ஒரு வெற்றிடத்தில் கடக்கும் தூரமே மீட்டர் என வரையறுக்கப்படுகிறது. மிகப்பெரிய தூரங்களை வானியல் பொருட்களுக்கிடையேயான தூரங்கள் அளவிட நாம் கீழ்கண்ட அலகுகளை பயன்படுத்தலாம். வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம் என. இதில் வானியல் அலகு என்பது என்ன? வானியல் அலகு என்பது ஒரு புவி மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு ஆகும். ஒரு வானியல் அலகு என்பது 1 AU equal to 1.496 into 10 to the power 11 meter ஒரு வானியல் அலகு என்பது. இரண்டாவது ஒளி ஆண்டு. ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு ஆகும். ஒரு ஒளியாண்டு என்பது 9.46 இன்ட்டு 10⁻¹⁵ மீட்டர். மூன்றாவது விண்ணியல் ஆரம், பிரேசெக். விண்ணியல் ஆரம் என்பது சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள வானியல் பொருட்களின் தூரத்தை அளவிட பயன்படுகிறது. ஒரு விண்ணியல் ஆரம் என்பது 3.26 ஒளி ஆண்டு ஆகும். முதலாவதாக இந்த அடிப்படை அளவுகளை வைத்து வழியலகுகள் பெறப்படுகின்றன. வழியலகுகளும் அவற்றின் அலகுகளும் காணலாம். இந்த வழியலகுகள் அனைத்தையும் அடிப்படை அளவுகளை மையமாக கொண்டு.